இந்த இனிய முப்பெரும் விழாவிற்கு வருகை தந்துள்ள சான்றோர் பெருமக்களுக்கும் கல்லூரி மாணவ மாணவர்களுக்கும் நண்பர்களுக்கும் முதலில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது போன்ற நிகழ்ச்சிகளிலே மாணவர்களாகிய நீங்கள் அடிக்கடி கலந்து கொண்டால் உங்களிடையே ஏற்படுகின்ற அந்த தடுமாற்றம் குறைந்துவிடும். நிறைய பேர் நல்லாவே நீங்கள் பேசுனீங்க, ஒரு சில பேர் வந்து தடுமாற்றம் அடைந்தீங்க. அந்த தடுமாற்றம் அடைந்தவர்கள் கூட அடிக்கடி இந்த மாதிரி நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டீங்கன்னா நல்ல முறையில் நீங்கள் வருவீர்கள். தமிழால் நாம் இணைவோம், தமிழை வளர்ப்போம், தமிழை நேசிப்போம். அன்பும் அறனும் உடைத்தாயின் வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற வள்ளுவர் வாக்கிற்கிணங்க அன்போடும் அறத்தோடும் வாழ வேண்டும் என்று அனைவரும் வேண்டிக் கொண்டு இந்த வாய்ப்பினை அழியதற்கு வாழ்த்தனை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள் மிக சுருக்கமாக பேசி முடிச்சாரு. ஐயா வந்து பாத்தீங்கன்னா கோஆபரேட்டிவ் பேங்க் சேலத்துல வந்து AGM இருந்தவர், ரிட்டையர்ட் ஆனார். இன்றைக்குமே வந்து பாத்தீங்கன்னா அவரு நம்ம அகில இந்திய தமிழ் சங்கத்தில் நான் வந்து சென்னை, சேலம், கோயம்புத்தூர்ல வந்து நேற்று ஒரு கவியரங்கத்துக்காக நம்ம தீன கீதா தயாளன் அம்மையார் அவர்கள் வந்து கோயம்புத்தூர்ல ஒரு நிகழ்ச்சி வச்சுட்டாங்க. நேற்று திடீர்னு கூப்பிட்டாங்க. எங்களுக்கு நிகழ்ச்சி இருந்தாலும் நேற்று நாங்கள் போயிருந்தேன். அங்கே ஒரு 50 பேர் இருக்கிறப்ப நான் சொல்லிட்டு வந்தேன். என்ன அப்படின்னா, கோயம்புத்தூர்ல வந்து இப்போ அகில இந்திய தமிழ்ச் சங்கம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட வாரியாக மாவட்ட அமைப்பாளர்கள் வந்து நாங்கள் நியமிக்கிறோம். அது வந்து முதல் முறையாக நாம் வந்து அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் கோயம்புத்தூர் மாவட்ட அமைப்பாளராக வந்து கீதா தயாளன் அம்மா அவர்களை நியமிக்கிறோம். இவங்க வந்து கோயம்புத்தூர்ல ஒரு கல்லூரி இல்லாத போயிட்டு ஒவ்வொரு கல்லூரிலையும் அங்க வந்து பாத்தீங்கன்னா செம்மொழி tamil மன்றம்ன்றது கோயம்புத்தூர்ல வச்சிருக்காங்க. அது மூலியமா கோயம்புத்தூர் அத்தனை கல்லூரி மாணவர்களையும் அவங்க வந்து வார வாரம் நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து நான் என்ன சொன்னேன்னா, அகில இந்திய தமிழ் சங்கத்துல வந்து நீங்க இது பண்றப்ப இந்திய அளவுல அந்த சர்டிஃபிகேட் தரப்ப மாணவர்களுக்கு நல்ல பயனுள்ளதா இருக்கும். நீங்க இந்த செயல்படணும்னு சொல்லி அவங்கள வந்து இந்த இயக்கத்துல இணைச்சு மாவட்ட அமைப்பாளராக இப்போ ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம். எதுக்காக மாவட்ட அமைப்பாளர் தரோம் அப்படின்னா, ஒரு 100 உறுப்பினர்கள் சேர்த்து தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், துணை செயலாளர், இணை செயலாளர் மாதிரி எல்லாத்தையுமே அமைக்கக்கூடிய முழு பொறுப்பு அவங்களுக்கு நான் ஒப்படைக்கிறோம். அதனால தான் மாவட்ட அமைப்பாளர். அதுக்கு பிறகு அவங்க மாவட்ட தலைவராக போறாங்க. இந்த மாதிரி சேலம் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நம்ம கொண்டாட போறோம். அதுக்கு அடுத்தது பாண்டிச்சேரி, ஒவ்வொரு மாநிலத்திலும் நம்ம வந்து கொண்டாட போறோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டிலும் கொண்டாட போறோம். அப்படி எல்லாத்தையும் கொண்டாடுறப்ப நம்ம tamil உணர்வு உள்ள அனைவரும் பேரும் ஒன்றிணைத்து மிகப்பெரிய tamil மொழியோடைய tamil வளர்ச்சியை கொண்டாடுறதுக்கான முயற்சிகள் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதனால வந்து அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். அன்பொழி மேடம் நீங்க வரலாம். நம்ம சேலம் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் துணைத் தலைவர் அன்பொழி அசோகன் ஐயா அவர்களுக்கு அகில இந்திய தமிழ் சங்கத்தின் சார்பாக பயனாடை மற்றும் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.